காற்றின் தரக்குறியீடு 0க்கும் 50க்கும் இடையே காணப்படுமாயின் அது சிறந்த நிலையாகும். எனினும் நாட்டில் பல பகுதிகளில் காற்றின் தரக்குறியீடு அதனை விட அதிகரித்து காணப்பட்டது. யாழ்ப்பாணம் நல்லூரில் காற்றின் தரக்குறியீடு 80ஆக பதிவாகியிருந்தது. கொழும்பு மாவட்டத்தில் காற்றின் தரக்குறியீடு 36ஆக பதிவானதுடன் பதுளையில் அது 52ஆக காணப்பட்டது. தம்புள்ளையில் 74ஆகவும், யாழ்ப்பாணத்தில் 51ஆகவும், குருநாகலில் 63ஆகவும், புத்தளத்தில் 41ஆகவும் காற்றின் தரக்குறியீடு காணப்படுகிறது. மட்டக்களப்பில் தரக்குறியீடு 72ஆக இன்று காணப்பட்டது. தென்மேல் பருவப்பெயர்ச்சி வலுவடைந்துள்ளதினால் வழிமாசு ஏற்பட்டுள்ளது. இந்த நிலைமை நாளை பிற்பகல் வரையில் நீடிக்கலாம் என தேசிய கட்டட ஆராய்ச்சி நிர்வாகம் தெரிவிக்கின்றது.
දකුණු ආසියාතික රටවල් බොහොමයකම වගේ වායු දූෂණ මට්ටම ඉහළ යාමක් පෙන්නුම් කරනවා.
அநேகமான தெற்காசிய நாடுகளில் வழி மாசு அதிகரித்துள்ளது.
මේ දිනවල පවතින සුළං රටාව අනුව යම්කිසි වායු දූෂණ ප්‍රමාණයක් ශ්‍රී ලංකාව දෙසටත් පැමිණීම නිසා අද දිනේ වායු දූෂණ මට්ටම ඉහළ යාමක් පෙන්නුම් කරනවා.
தற்போது மாசடைந்த காற்று இலங்கையை நோக்கி வீசியுள்ளது. இதனால் காற்றின் தரக்குறியீடு அதிகரித்துள்ளது. குறிப்பாக யாழ்ப்பாணம் வடக்கு மாகாணம் மாத்திரமல்ல, இலங்கையின் அனைத்து பகுதிகளிலும் காற்றின் தரக்குறியீடு அதிகரித்துள்ளது.
විශේෂයෙන්ම යාපනයේ උතුර විතරක් පමණක් නෙවෙයි ලංකාවේ හැමතැනම වගේම මේ වායු දූෂණ මට්ටම ඉහළ ගිහිලා තියෙනවා.
இந்த நிலைமையால் பொதுவாக சுவாச நோய்கள் உள்ளவர்களுக்கு அசௌகரியம் ஏற்படும் நிலை காணப்படுகிறது.
මේ පවතින තත්ත්වයේ තියෙන සාමාන්‍යයෙන් ශ්වසන ආබාධ තියෙන නැත්නම් සංවේදී පුද්ගලයන්ට යම්කිසි දැනීමක් ඇති විය හැකි මට්ටම සමහර අවස්ථාවලදී ඒ තරමක් ඉහළ ගිහිල්ලා අපහසුතාවයක් දක්වන මට්ටම් දක්වා ඉහළ ගිහිල්ලා තියෙනවා.
நாளை மாலை வரை இந்த நிலைமை நீடிக்கும். எவருக்கேனும் சுவாசிப்பதில் அசௌகரியம் ஏற்பட்டால் மருத்துவ சிகிச்சை பெற வேண்டும் என ஆலோசனை வழங்குகிறோம். அத்துடன் வளிமண்டலத்தில் புகை சேரும் வகையில் குப்பை கூளங்களுக்கு தீ வைப்பதை தவிர்த்தால் இந்த நிலைமை கட்டுப்பாட்டுக்குள் வரும்.
ඒකට අවශ්‍ය කරන කල්මේ තත්ත්වය පවතීවි. ඉතින් යම්කිසි කෙනෙකුට හුස්ම ගැනීමේ අපහසුතාවයක් වෙනවා නම් මේ තත්ත්වය යන්නට දේවි වෛද්‍ය ප්‍රතිකාර ලබා ගන්න කියන තමයි යයි කියන තමයි අපි බලාපොරොත්තු වෙන්නේ.
குழப்பமடைய வேண்டிய நிலை ஏற்படவில்லை. இந்த நிலைமை பெரும்பாலும் நாளை மாலை அளவில் தணியும் என எதிர்பார்க்கிறோம்.
சுவாசிப்பதில் அசௌகரியம் ஏற்பட்டால் மருத்துவ சிகிச்சைகளை பெற்றுக் கொள்ளுமாறு தேசிய கட்டட ஆராய்ச்சி நிர்வாகம் மக்களை கேட்டுக்கொண்டது.